கட் பண்ண.
அ.
நான் மத்த பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி எதிரணியை பத்தி கிண்டல் பண்றது, குறை சொல்றது எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஆஹா.
உண்மையிலேயே வந்திருக்கிற மூன்று பெண் பேச்சாளருக்கும் ஒரு பயங்கரமான கைத்தட்டல் கொடுங்க.
ச
சிறந்த பேச்சாளர்கள், தமிழகத்தின் மிகச்சிறந்த மூன்று பெண் பேச்சாளர்கள் இருக்காங்க.
அப்படியா?
அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது.
அ.
மூணு பேரும் கிரியேட்டர்ஸ்.
அப்படி என்ன கிரியேட் பண்ணாங்க?
என்ன கிரியேட் பண்ணாங்க நினைக்கிறீங்க?
அ.
எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க.
ஆஹா.
எந்த டீமுக்கு போனாலும் ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அஞ்சு நிமிஷம் ஒரு குடும்பத்துக்குள்ள விட்டா அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு நடுத்தர நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு சிறந்த கிரியேட்டர்ஸ் மூணு பேரும்.
அப்படி மட்டும் சொல்லாத. இந்த அம்மாவை அப்படி அடுத்த ஊரில் பிரச்சனை பண்ணணும், அடுத்த ஊ குடும்பத்தை கெடுக்கும் அப்படின்னு இந்த அம்மா சொல்லாத.
ஏன் சார்?
யாருக்கிட்டையும் போய் பிரச்சனை பண்ணாது.
ஆ.
அது அதுவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி முடிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படி ஒரு கிரியேட்டர்ஸ் அது.
அந்த அம்மா அப்படின்னா அந்த பின்னால உட்காந்துருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அங்க உட்காந்து ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, சாதாரண ஆட்கள் கிடையாது.
அ. அ. அ.
ரெண்டு பேரும் சிங்க பெண்கள்.
சிங்க பெண்கள்.
பஸ்ஸுல போனா கூட எவ்வளவு வேகமா பஸ் போனா கூட கம்பியை பிடிக்காம நின்னுட்டு போற தைரியம் வாய்ந்த சிங்க பெண்கள்.
அ. அப்படியா?
அவ்வளவு தைரியம் நினைக்காதீங்க, ரெண்டுத்துக்கும் கம்பி எட்டாது.
அ. அட சைத்தா.
கம்பி எட்டாம இங்க வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசிட்டு வந்து அப்படியே கல்யாணத்துக்கு
நம்ம ஏற்கனவே கம்பிலாம் அவுத்துட்டு வந்தாலும் தெரியல அதுகளுக்கு.
வந்து நின்னு என்ன பேச்சுன்றது.
அ.
சும்மா எப்ப பார்த்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. தலைப்பே ஆண்களை பத்தி.
அ, ஆமா.
உங்க மேல எனக்கு வருத்தம் தான்.
என்ன வருத்தம்?
தலைப்பு என்ன கொடுத்துருக்கீங்க?
ஆண்களுக்கு திருமணத்துக்கு முன்பு சந்தோஷமா பின்பு சந்தோஷமா?
ஆண்களுக்கு திருமணத்துக்கு முன்பு சந்தோஷமா பின்பு சந்தோஷமான்னு பேசுறதுக்கு எதுக்கு இவங்க மூணு பேர் வந்திருக்காங்க?
அது மூணு பேரும் மூணு பேர் ஆம்பளை வாழ்க்கையை கெடுத்ததுனால தான் இங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. அ.
ஐயோ சந்தோஷமா இருக்காங்க தெரியாது எங்களுக்கு.
அ.
நீங்க யோசிச்சு பாருங்க சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆம்பளோட வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ராஜா மாதிரி இருப்போம் சார்.
ஆஹா.
ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. ராஜாவுக்கு ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததில்ல வயிற்றுலதான் அடிச்சதில்ல, அடுத்தவன கெடுத்ததில்ல வயசுலதான் அடிச்சதில்ல, உடம்ப நம்பி பொழைச்சிருக்கிற நான் உண்மையாக ஒரு கொள்ள. ராஜா மாதிரி இருப்போம்.
அ.
இதே ராஜா கல்யாணம் ஆனா என்ன ஆவான் தெரியுமா?
என்ன ஆவா?
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணி இல்லை வாழ, ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்த இடத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன், அந்த இடத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நான்.
அடுகிறேனாடே அடுகிறேனா.
ஒரே பாட்டுல தெருவுக்கு வந்துடுவோம்.
அ.
ஆனா எங்க அக்கா பேசும்போது ஒரு விஷயத்தை நான் யோசிச்சேன் சார்.
என்ன யோசிச்ச?
கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்குன்னாங்கல்ல, ஆனா அது உண்மைதான்.
அ.
அப்படியே ஒத்துக்கிற?
ஒத்துக்கிறேன், உண்மை சார், உண்மை சார்.
உண்மையை ஒத்துக்கிற?
கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும் சார். யாரு வாழ்க்கை?
யார் வாழ்க்கை?
மண்டபம் வச்சுக்கிறவன், கேட்ரிங் நடத்துனவன், சாப்பாடு போட்டவன், போட்டோ எடுத்தவன், இவனுங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கா?
எப்படிப்பா நல்லா இருக்கு?
எல்லாரும் சொன்னாங்க என்கிட்ட, கல்யாணம் பண்ணுவோம் வாழ்க்கையில மாற்றம் வரும், கல்யாணம் பண்ணுவோம் வாழ்க்கையில மாற்றம் வரும்.
வந்துச்சா?
வந்துச்சு. என்ன மாற்றம்னு கேளுங்க.
என்ன மாற்றம்?
ஏமாற்றம். வேற ஒரு மாற்றம் வருது இல்லை. வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? கல்யாணம் பண்ணுங்க, பிரச்சனை தீந்துரும். நானும் கல்யாணம் பண்ணேன், பிரச்சனை தீந்துரும்.
ஓ தீந்துருச்சா?
இல்ல, இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்கு.
மானம்டா, ஒரு கல்யாணம் பண்ண எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆக போகுது, பதினோரு மாசம்.
பதினோரு மாசமா? கரெக்டாக ரெண்டு பேரும் கேட்டு சொல்லுங்க. அந்த அம்மா நேற்று என்கிட்ட பத்து மாதம் முடிச்சு, நீ இன்னைக்கு பதினோரு மாசங்கிற.
அது டைமிங்ல வந்து
சரி விடு விடு விடு. அது அது தமிழ் மாதத்தில் சொல்லியிருக்கு, இங்கிலீஷ் மாதத்தில் அது அந்த தெரியும்டா எனக்கு.
நான் இங்கிலீஷ் பார்த்து சொல்லியிருப்பேன். அவ்வளோதான் வாழ்க்கை. நீங்க இப்போ ரொம்ப சார், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு நாளும் பிக்கல் புடுங்கல்லே போகுது சார். நான் உங்களுக்கு புரிய வைக்கட்டுமா? கல்யாணமான ஒரு ஒரு ஆம்பளை எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு நான் புரிய வைக்கட்டுமா? நீ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
புரிய ஐயா, M A M Ed M Phil
M A M Ed M Phil. எத்தனை வருஷமா இந்த பட்டிமன்ற தொழில் இருக்கீங்க?
இருபத்தாறு வருஷமா பட்டிமன்றத்துறையில் இருக்கேன்.
எத்தனை ஸ்கூல்ல பாடம் எடுக்கிறீங்கல்ல, எத்தனை வருஷமா?
ஆமா, இருபத்தி ஏழு வருஷமா.
ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்க மூணு டிகிரி படிச்சு கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் மேடைகள்ல இருந்து பல மாணவர்களை உருவாக்கி இருக்காரு. ஆனா எனக்கு இங்கிலீஷ் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, எனக்கு அர்த்தம் சொல்றீங்களா?
எது வேணாலும் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க.
ரொம்ப சிம்பிளா கேட்கறேன். I don't நோன்னா என்னென்ன?
I don't நோனா எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம மூணு டிகிரி எதுக்குன்னா படிச்சீங்க?
என்ன கேட்ட?
I don't நோன்னா என்ன?
I don't நோனா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம இருபத்தாறு வருஷமா நடுவரா என்னென்ன?
போதும்டா, உன்னை கூட்டியாந்ததுக்கு இது வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டேன்.
சரி, அதுதான் தெரியல. இன்னும் சிம்பிளா கேட்கட்டுமா?
கேளு.
ஐ நோனா என்ன
ஐ நோனா எனக்கு தெரியும்.
சொல்லுங்க.
ஏண்டா பனி நேரத்தில் என்ன கொண்டாந்து பழி வாங்குறீங்களாடா?
அண்ணா, ஐ நோனா என்ன?
ஐ நோனா எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க. எல்லாம் வெயிட் பண்றீங்க, சொல்லுங்க.
உன்னை பத்தி சொல்லவா?
அண்ணா, ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்? கடுப்பாவுதா? கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டை உடைக்கும் போல இருக்கா? கல்யாணமான ஆம்பளைங்க வாழ்க்கை பூரா வீட்டுல அப்படிதான் இருக்கு. நம்ம வீட்டு மகராசி ஏன் பேசுது, எதுக்கு பேசுது, என்ன பேசுது, ஒரு கருவும் புரியல. எங்க அதை எடுங்க பாப்போம். அண்ணா அதெல்லாம் அதை எடுங்கண்ணே, அதை எடுங்கண்ணே. மூணு டிகிரி படிச்சுக்கிறீங்க, அதை எடுக்க தெரியாதா? அது கடை அண்ணா, அதை சரி அண்ணா, அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல எந்த பாட்டு?
அந்த பாட்டு அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல இருந்து எந்த பாட்டு?
ஏக்கா ரொம்ப சிரிக்காதீங்கக்கா, வீட்டுல இப்படிதான் பேசுறீங்க. நம்ம ஊர் ஆம்பளைங்கெல்லாம் பைத்தியம் முடிச்சு உட்காந்துக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த ஊர்ல இருக்கிற பெண்கள்கிட்ட கையெடுத்து இல்ல காலில் விழுந்து ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் சண்டை வந்தா அவரை திட்டுங்க, அடிங்க, கோச்சுன்னு உங்க அம்மா வீட்டுக்கு போங்க, சோத்துல விஷம் வச்சு கூட கொல்லுங்க, நான் வேணான்னு சொல்ல. தயவு செஞ்சு தயவு செஞ்சு மூஞ்ச தூக்கி பரண மேல வச்சுன்னு உட்காராதீங்க. நீ எதுக்கு கோச்சிக்கிறன்னு உனக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. அவன் டென்ஷனா இதை கண்டுபிடிச்சிட்டாலோ அதை கண்டுபிடிச்சிட்டாலோ இந்த மெசேஜை பார்த்துட்டாலோ அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சோ பதறி திரியிறானுங்க.
பதறிக்கிட்டு பாட்டுல சுத்திக்கிட்டே இருக்கிறான்டா.
எவ்வளவு சிக்கல்ல இந்த உலகத்துல இதுவரைக்கும் பிறந்த பெண்களா இருக்கட்டும், இதுக்கப்புறம் பிறக்க போற பெண்களா இருக்கட்டும், கணவனை பார்த்து இந்த வார்த்தை கேட்காம இருந்ததே கிடையாது.
ஆ. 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 அப்படி என்ன வார்த்தை?
நானா இருக்கிறதுனால உன் கூட குடும்பம் நடத்துறேன், இதே வேற ஒருத்தியா இருக்கணும். அந்த வேற ஒருத்தி யாருன்னு தேடினா நம்மளை பிடிச்சி உள்ள வச்சுறாங்க.
வேற ஒருத்தர் யாரும் தேடுறதுக்கு முன்னாடி இவ்வளவு கொண்டாந்து விட்டுட்டு போயிடுறாங்க.
எவ்வளவு சிக்கல்ல வாழ்க்கை பூரா பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன், கணவன் மனைவி உறவுனா என்னென்ன?
கணவன் மனைவி உறவு என்பது இது பெருசு.
அவ- அவ்வளவு பெருசுலாம் வேணாம், நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
ஆணும் பெண்ணும் இருப்பது இது.
பெண்ணும் இருப்பது. நான் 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 புரிய வைக்கிறேன்.
ஆ ஆ
நான் நான் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறேன், நீ ரொம்ப டென்ஷன் ஆகலாம். கணவன் மனைவி உறவுன்றது ஒரு சைக்கலாஜிக்கல் ரிலேஷன்ஷிப்னு.
Psychological relationship.
ஆம்பளைங்க எல்லா விஷயத்தையும் லாஜிக்கா பேசுவோம். இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம், இது முடியும், இது முடியாது, தெளிவா பேசுவோம். பெண்கள் எல்லாத்தையும் சைக்கோ மாதிரியே பேசுவாங்க.
கரெக்டா?
ஏங்க தேங்காய் சட்னி அரைக்கட்டுமா, தக்காளி சட்னி அரைக்கட்டுமா? அம்மா அந்த தேங்காய் சட்னி தேங்காய் துருவணும், நான் தக்காளி சட்னியை அரைச்சிக்கிறேன்.
தக்காளி சட்னி.
ஏங்க பச்சை புடவை கட்டவா நீல புடவை கட்டவா? அம்மா அந்த நீல புடவை போன வாரம் தான் கட்டினேன், பச்சை புடவை அவன் கேட்டான் உங்ககிட்ட செவனே தானே உட்காந்துக்கிறான். நீயா வந்து நான் எந்த ஊர் போனாலும் கேட்குறேன், எந்த ஊர்லையும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆ
இந்த ஊர்ல இருக்கிற தாய் குலங்கள் நீங்களாவது பதில் சொல்லுங்க.
சொல்லுவாங்க.
இந்த கேள்விக்கு எனக்கு பதில் புரியலண்ணே.
ஆ
உங்க வீட்டுக்காரர் ஏதாவது கேள்வி கேட்டா ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், வேணும்னு சொல்லலாம், வேணாம்னு சொல்லலாம்.
ஆ ஆ
உன் இஷ்டம் அப்படின்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அதான் நம்ம தலையில மண்ணவாரி போடுறது.
எது கேட்டாலும் உன் இஷ்டம், அது கூட பரவாயில்ல.
ஓ இஷ்டம்.
அம்மா ஹோட்டல்ல இருந்து என்னம்மா வாங்கிட்டு வருது? எதுனாச்சும் வாங்கின்னு வாங்க.
ஆ
எதுனாச்சும் எங்கேயா விற்குதாங்க? எதுனாச்சும் எங்கேயா விற்கிதா? என்ன வேணும் கருமத்தை சொல்லி தொலைலாம். எங்கம்மா போலாம்? எங்கனாச்சும் போலாம். என்ன சுடுகாட்டுக்கா கூட்டு போறது?
ஆ
ஒண்ணு வாயை திறந்து பதிலே பேச மாட்டியா? இதுல வேற வந்து குயிலை விட்டு தூது விடுறாங்களாம். நீ வாயை விட்டு சொன்னாலே தெரிய மாட்டேங்குது.
குயில விட்டு
குயிலை விட்டு தூது விட்டு நேரா பேசவே தெரியாது உங்களுக்கு வாழ்க்கையில.
தெரியாது.
சுத்தி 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 சுத்தி
குயில போட்டு கூண்டுக்குள்ள அடைச்சி எத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம தூது விட்டுக்கிட்டு இருக்க நீ.
எவ்வளவு சிக்கல் அவன் அவன் வாழ்க்கையில. பிரச்சனையோட வந்ததுல இருந்து எங்களை பாராட்ட மாட்டீங்க, எங்களை புகழ மாட்டீங்க. ஆண்கள் ஏன் பெண்களை பாராட்டுறது இல்ல?
ஏன்?
இந்த லைட்டை யார் கண்டுபிடிச்சா?
Thomas Alva Edison.
Edison கண்டுபிடிச்சாரா? எடிசன் கண்டுபிடிக்க முன்னாடி எல்லாரும் விளக்கு தான் கொளுத்திருந்தோம். முத முதல்ல தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு பல்பு கண்டுபிடிச்சாரு. பல்ப் அங்க இருந்துச்சு, சுவிட்ச் இங்க இருந்துச்சு. இங்க சுவிட்ச் போட்டோம்னா அங்க லைட் எரிஞ்சுது. உலகமே அதிசயமா வாவ்னு பார்த்துச்சு.
கரெக்ட்.
எப்படி பார்த்துச்சு?
வாவ்.
வாவ்னு பார்த்துச்சு. இன்னைக்கும் பல்ப் அங்கதான் இருக்கு, சுவிட்ச் இங்க தான் இருக்கு. யாராவது சுவிட்ச் போட்டு வாவ்னு பாக்குறோமா?
இல்ல
கல்யாணமான புதுசுல வாவுன்னு தான் பார்ப்பான்.
கரெக்டா
போ போ சுவிட்ச் போட்டு போயிட்டே இருப்பான்.
போயிட்டே இருப்பான்.
ஒரு ஒரு வாட்டி சுவிட்ச் போட்டு வாவ், சுவிட்ச் போட்டு வாவ்னா சார் சொல்ல முடியும்? பல பேர் விட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு உட்காந்துக்கிறாங்க.
நான் பீஸ் கறியில் பிடிங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன், நீ என்ன சுவிட்சா பண்றது?
கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை சந்தோஷம் சார். கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணும்போது அந்த பொண்ணையே நினைச்சிட்டு இருப்போம். அவ கூட வாழ்ந்தா எப்படி இருக்கும், அவ கூட வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லா நேரமும் அவளே நினைச்சிருப்போம். அவ பின்னாடியே போகணும்னு ஆசைப்படுவோம்.
ஆ அது
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியா இருக்கு?
எப்படி இருக்கு?
ஒரு ஒரு நாளும் பிரச்சனை சார். எதுக்கு பிரச்சனை பண்றான்னு தெரியாமலே பிரச்சனை நடக்குது.
கரெக்ட்.
நான் நான் ரொம்ப சிம்பிளா இந்த ஊர்ல இருக்கிற பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
என்ன வேண்டுகோள்?
தயவு செஞ்சு உங்க பெண் குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி தராதீங்க.
ஏன்?
அவங்களும் ஆம்பளை பசங்க மாதிரி கிரிக்கெட் விளையாட்டு மரத்தை உடச்சிடும், கை காலை உடச்சிட்டோம், பொம்மை மட்டும் வாங்கி தராதீங்க.
ஏன்பா?
நீங்க பொம்மை வாங்கி கொடுத்துறீங்க, அந்த புள்ள அந்த பொம்மைக்கு தலைவாரி பவுடர் பூசி பொட்டு வச்சு பேர் வச்சு கையிலேயே வச்சு வளர்க்குது.
அ அ
ஒரு காலகட்டம் வந்தோடனே பொம்மையை பிடிக்கி நம்மளை கொடுத்துறானுங்க. அது நம்மளை வேலைக்கு போட மாட்டேங்குது, கடைக்கு போட மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளேயே உட்காரு வீட்டுக்குள்ளேயே உட்காரா வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா குடும்பம் எப்படி சார் நடக்குது?
அ
அடி ஜாலியா விளையாட்டுல வாழ்க்கையில சுத்தி ஓடி ஆடி திரிஞ்சவன் சார் ஆம்பளை.
அ
ஆண்களோட நட்புன்றது அப்படிப்பட்ட நட்பு சார்.
அ
சின்ன வயசுல இருந்து நம்ம கூட வாழ்ந்தவன் சார் நட்பு. அந்த நண்பன் வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டிங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க?
அ
நேர்ல பார்க்கும்போது, அண்ணா ஏன்னா நீங்க வீட்டுக்கு வரவே மாட்டீங்க, ஒரு வாரம் சாப்பிட்டு போங்கண்ணா, அவருக்கு எல்லாமே நீங்க தானா, அவரை நீங்க தானா பாத்துக்கணும்.
ஆமா. ம் ம்
எப்போ நேர்ல பார்க்கும்போது அவன் வராம அவன்கிட்ட இருந்து போன் வரட்டுமே, அந்த பரதேசி கூட சுத்தி தான் நீ நாசமா போற, அந்த பொறம்போ கூட சேர்ந்தா நீ வீணா போற, வரட்ட அவன் சோத்துல விஷம் வைக்கட்டும்.
நேர்ல பார்க்கும்போது அ நேர்ல பார்க்கும்போது
எது நேர்ல பார்க்கும்போது ஒரு மாதிரி. நீங்க இங்க இருக்கிற எந்த ஆண்களை வேணா கேளுங்க சார், அவனுக்கு அஞ்சு வயசு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்னா ஐம்பது வயசு வரைக்கும் கூட ஃப்ரெண்டா இருப்பான்.
கரெக்ட்.
சின்ன வயசு ஒரு சாப்பாட்டை விரும்பி சாப்பிட்டானா சாக வரைக்கும் அதே சாப்பாட்டை விரும்பி சாப்பிடுவான்.
சரி,
சின்ன வயசு ஒரு ஹீரோவை பார்த்து விசில் அடிச்சானா சாக வரைக்கும் அதே ஹீரோ தான். எதையுமே மாத்திக்காதவங்க ஆண்கள்.
உண்மை.
ஆனா நம்ம தாய் குலங்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒரு வாரம் பக்கத்து அக்கா கூட கொஞ்சம் வாங்க சார் சக்கா சார் சக்கா சார் சக்கா சார் சக்கா.
அ சார் சக சார் சக சார் சக சார் சக சார் சக.
ஒரு வாரம் அவ புதுசா ஒரு புடவை வாங்கிட்டுமே, பூ அவ கதை தெரியாதா உனக்கு, அவ என்ன பண்ணா தெரியுமா, அவ என்ன தெரியுமா, இவன் வந்தா வர மாட்டா, அவன் வந்தா இவன் வர மாட்டா, இவன் மூஞ்ச அவ பார்க்க மாட்டா, அவன் மூஞ்ச இவன் பார்க்க மாட்டா.
மாட்டா மாட்டா, இவளுக்கு முடிஞ்சு எவனுமே பார்க்க மாட்டாங்கிறது தெரியல.
எவ்வளவு சிக்கல்.
ஆ
இந்த சிக்கல் விற்கல்லாம் நமக்கு தேவையா சார்?
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி இந்த வாழ்க்கை ஜாலியா சந்தோஷமா எந்த பிரச்சனை சார். சின்ன வயசுல இருந்து அம்மா நம்மளை அவ்வளோ அழகா வளர்த்துருப்பாங்க சார்.
ஆ
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். என் பொண்டாட்டிங்க எல்லா எல்லா மனைவிகளும் சொல்றாங்க, நாங்கள் கணவனை காதலிக்கிறோம் கணவனை காதலிக்கிறோம்னு.
ஆ
நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன வேலை பார்க்குறேன், எவ்வளவு சம்பாதிக்கிறேன், என்ன நிறத்துல இருக்கேன், என்ன உயரத்துல இருக்கேன், என்ன குணத்துல இருக்கேன், இதை தெரிஞ்சு என்னை காதலிக்கிறவ என் மனைவி சார்.
ஆ
ஆனா இது எதுவுமே தெரியாம என்னை காதலிச்ச எங்க அம்மா சார்.
ஆஹா, கருப்பா சிவப்பான்னு தெரியாம வயிற்றுக்குள்ளேயே காதலிச்சவர் தானே நம்மளை பெத்த தாய்.
அப்படி அப்படி வளர்த்துருப்பாங்க சார் அம்மா.
ஆ
அம்மா அடிப்பாங்க, அம்மா அடிப்பாங்க, அம்மா அடிப்பாங்க தான் சார்.
ஆ
அம்மா சின்ன வயசுல இருக்கும்போது பசங்களை அடிப்பாங்க. அம்மா அடிக்கும்போது சுத்தி சுத்தி அடிக்கும், ஒரு அடி மேலே படாது.
ஆ
தெரியாம மேலே பட்டுச்சுன்னா ஐயோ ராஜா வலிக்குதான்னு என்ன அடிச்சுட்டு எங்க அம்மா உட்காந்து அழுவோம்.
ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் கிச்சன்ல இருந்து சொம்பு தூக்கி அடிக்கிறா சார். ஹாலில் வந்து கரெக்டா மண்டையில அடிக்குது. எங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு வரான்னு தெரிய மாட்டேங்குது. ஏ நீங்க ஆனா கல்யாணம் ஆனா ஒரே ஒரு விஷயம் சந்தோஷம் சார்.
என்ன
மனைவி வாயிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு எல்லா ஆண்களுக்கும் அவ்வளவு பிடிக்கும்.
அப்படி என்ன வார்த்தைப்பா?
அந்த I love you சொல்லி கிழிச்சீங்க.
ஆ கிறிஸ்டியூ கொடுத்துருத்தான் மறு வேலை.
ஆ ஆமா, I miss you. ம், என்ன வார்த்தைப்பா?
ஒரே வார்த்தை. ஏங்க நான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அடாடாடாடாடாடா
அந்த ஒரு வாரம் அந்த வீடு இருக்கிற அழகு இருக்கே, பாட்டில் ஒரு பக்கம் உருண்டு கிடக்கும், கழட்டி போட்ட ட்ரௌசர் அப்படியே கிடக்கும், ஹோட்டலில் வாங்கி வச்ச சாம்பார் போட்டலும் கீழே ஊறி கொத கொதன்னு ஆகி வீடே சும்மா கம கமன்னு வாசனையாக இருக்கும் சார்.
அடாடாடா அடாடாடாடா.
ஆனால் நம்ம சந்தோஷமா இருந்தால் அவளுக்கு பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
ஒரு ஃபோன் வரும், நான் கிளம்பிட்டேன் சாயங்காலம் வந்துடுவேன். அடிச்சு பிடிச்சி க்ளீன் பண்ணுவான் சார்.
வீட்டை கிளப்பி.
வீட்டை பெருக்குவான், துடைப்பான், சாம்பிராணி போடுவான். நான் போன வாரம் வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்.
ஆ
இவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு கிச்சனை சுற்றிட்டு வந்து என் சட்டையை பிடிச்சிட்டா.
ஏன்?
நீ சிகரெட்டு பிடிச்சதானே?
ஆ
எனக்கு டவுட்டு, எப்படிரா ஒத்து கண்டுபிடிச்சா?
ம்,
சரி குற்றத்தை ஒத்துக்குவோம், ஒத்துக்கிட்டு காலில் வந்துருவோம். எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல, தெரியாம பண்ணிட்டோமா, எப்படிமா கண்டுபிடிச்ச? ஒன்றும் இல்லை, கிச்சனில் வச்சுட்டு போன வத்திப்பெட்டியில் அறுபத்தெட்டு குச்சி வச்சுட்டு போனேன், அஞ்சு குச்சி குறையுது, நீ தான் ஏதோ வேலை பார்த்துருக்க.
இதாண்டா அனுபவம் இல்லாத ஆளுங்கிறது.
ஏன்?
தீப்பெட்டியில் பற்ற வைக்கப்படாதடா, கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிக்கணும்டா.
ஆ
ஐடியா தெரியாம மாட்டேன்.
போகும்போதே நாங்க லைட்டர் எடுத்துட்டு போயிட்டா
பக்கத்து வீட்டில் உட்காந்து நாங்கள் லைட்டர் அடிப்போம்
ஆனால் உங்ககிட்ட நான் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கேன்.
நிறையா. நீ கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு?
அதான் நான் பத்து மாதம் பதினோரு மாதம் தான்
தாண்டா நான் இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம்டா.
கற்றுக்கிறேன்.
ஏன்டா கேள்றா, அவ்வளவு புராடு புத்தலாட்டம் கற்று வச்சிருக்கேன்டா.
நீ நீங்களே வெள்ளி விழா கொண்டாடலையா?
இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா இந்த வருஷம் எனக்கு உண்மையில ஒரு கைதட்டல் கொடுங்க. இருபத்தைந்தாவது வெள்ளி விழா.
சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வெள்ளி விழா கொண்டாட மாட்டேன், வெள்ளி விழா கொண்டாட மாட்டேன், வெள்ளி விழா கொண்டாடவே மாட்டேன்.
ஏங்க
எங்க தாத்தாவுக்கு வெள்ளி விழா கொண்டாடணும், இருபத்தஞ்சாவது திருமண வெள்ளி விழா. அதோட எங்க அப்பாவும் கொண்டாடல, நானும் கொண்டாட வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க காசு செலவு செலவு
செலவுக்கு பயந்து இல்லப்பா. எங்க தாத்தாவுக்கு இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா கொண்டாடி முடிச்சோம். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அதனால நாங்கள் வெள்ளி விழா கொண்டாட வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
இங்க பாருங்க, நீங்க வெள்ளி விழாவை இந்த வருஷம் கொண்டாடுறீங்க.
ஆ
மண்டப செலவு என்னடது?
போட்டோகிராஃபி நான் பார்த்துக்கிறேன்.
இவர் வந்து கேட்டரிங் இவர் பாத்துக்கிறவாரு.
மண்டபம் போட்டா கேட்ரிங்கு
இந்த அம்மா வந்து தாலியும் பூ- பூப்பாலும் பாத்துக்கோ, அது மேக்கப் பாத்துக்கோ, அந்த புள்ள ஆர்கெஸ்ட்ரா, இவங்க ரெண்டு இசை கச்சேரி, எல்லா செலவும் நாங்க பண்றோம்.
பூப்பழம் பார்க்கறது மேக்கப்பு ஆர்கெஸ்ட்ரா. ஆ
உங்களுக்கு வெள்ளி விழா இந்த வருஷம் கொண்டாடுறோம்.
நீ மண்டப செலவு, போட்டா செலவு, சாப்பாடு செலவு, பூப்பழம் தேங்க
வர்ற இரு வர்ற இருபத்தி மூணாம் தேதி நல்ல முகூர்த்த நேரம்.
கொண்டாடுறா. நீ பூப்பழம் தேங்க போட்டா ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் உங்க செலவு, பெருசவன் என் செலவு. இது தேவையாடா எனக்கு? வேளாம பிரச்சனை பண்ணாம பண்ணுக்கடா.
எல்லாத்துக்குமே இதே பிரச்சனை தான் சார்.
ஆ
நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா நேரங்கள்லயும் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை மாதிரி வருமா சார்?
ஆ
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எதை வேணா ஆசைப்படலாம், ஆசைப்பட்ட அத்தனையும் நமக்கு கிடைக்கும்.
ஆஹா ஆ
ஆசை நூறு வகை இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி, அப்படி வாழ்ந்தோம்.
ஆஹா ஆஹா ஆ
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா.
அப்படி வாழ்ந்தோம்.
ஆ.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஆசைன்னா என்னன்னு தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட முடியுதா?
ஆ.
நம்ம ஆசைப்பட்ட ஏதாவது ஒண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்குமா?
ஆஹா.
ஆனா ஒரு விஷயம் சார், பெண்களை நம்ம
நம்ம ஆசைப்பட்டதே கல்யாணத்திலே கிடைக்கல, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி கிடைக்குது?
கரெக்டுங்க. ஆனா பெண்களை நம்ம குறைவா சொல்ல முடியாது. பெண்ணும் தெய்வமும் ஒண்ணுன்றதை ஒத்துக்கிறவன் நான்.
எப்படி சொல்றீங்க?
அதுவும் மனைவியும் தெய்வமும் ஒண்ணு சார்.
எப்படி தம்பி?
நீங்க கோயில் போய் சாமி கும்பிடுவீங்களா?
ஆமா, எனக்கு எல்லாம் வேணும்,
சாமிகிட்ட என்ன வேண்டுவீங்க? எல்லாம் வேணும்.
நிறைய வேண்டுவேன்.
நீங்க தானே கரெக்டு, நல்லா வேணும்.
ஆனா நீங்க எல்லாம் கோயிலில் போய் வேணா எவ்வளோ நேரம் நீங்க சாமி கும்பிடுவீங்க?
நான் என்னென்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்.
நீங்க மூணு நிமிஷம், நாலு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
நான் நாலு நிமிஷம்.
நான் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போது குறைஞ்சது ஒரு மணி நேரம் சாமி கும்பிடுவேன் தம்பி.
சூப்பர்ண்ணே, அவ்வளவு வேண்டுதலா?
பக்தியா பக்தி.
என் குடும்பத்துக்கு அஞ்சு நிமிஷம் வேண்டுவேன். என்கிட்ட வட்டிக்கு வாங்கின குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு பூரா வேண்டுவேன். ஏன்னா கொரோனாவில் ரெண்டு பேரும் செத்தாங்க, ஒரு கோடி காலியாக போச்சு. அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்கும். அப்படி ஒரு வேண்டுதல் உள்ளாள்.
வேண்டுவோமா? எல்லாருமே கோயில போய் என்ன சாமிகிட்ட வேண்டுவோம்? எனக்கு காரு வேணும், பைக்கு வேணும், வீடு வேணும், காசு வேணும், பணம் வேணும், நல்லா இருக்கணும், எல்லாம் ஆசைப்படுவோம். நம்ம என்னென்னலாம் ஆசைப்படுறோமோ எல்லாத்தையும் சாமி கிட்ட கேட்போம்.
ஆ
ஆனா சாமி என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ அதை மட்டும்தான் கொடுக்கும்.
ஆமாடா,
பொண்டாட்டியும் அப்படித்தான். நம்ம என்ன வேணுமோ எல்லாத்தையும் சொல்லுவோம். அவ என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ அதை மட்டும்தான் அவ செய்வாள்.
கரெக்டா.
நம்ம சொன்னதை அவ செஞ்சதா சரித்திரமே இல்லை.
என் பொண்டாட்டி காலையில் கேட்பா, பூரி சுடவா, சப்பாத்தி சுடவா, மசாலா தோசை சுடவா? நம்ம ஏ எல்லாம் ஓய்ச்சிட்டு அப்படிப்பே. இன்னைக்கு லீவு அருமையாக சமைச்சு கொண்டாந்து கொண்டாந்து வைப்பா, ரவை உப்புமா கிட்டி கொண்டாந்து வைப்பா. அவளை மாதிரி ஒரு ஆளை செம்மத்துக்கும் பார்க்க முடியாதியா.
நீங்க இவங்க கிட்ட ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? ஆண்கள் கிட்ட அவங்க சொல்ற ஒரே ஒரு பிரச்சனை, குடிக்கிறோம் குடிக்கிறோம் குடிக்கிறோன்றாங்க.
ஆ
நான் இந்த மேடை இல்லை எந்த மேடை போனாலும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாரும் குடிகாரங்களை பத்தி தப்பா பேசாதீங்க.
ஏன்பா எப்படி குழந்தா?
அவன் ஒரு குழந்தைன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நல்லா குடிச்சிட்டு ரோட்ல விழுந்திருக்கணும் ஒரு போட்டோ எடுத்துக்கங்க.
ஆ
அவனை சின்ன வயசுல குழந்தையில ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்களா, அதை கையில எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாருங்க. அப்ப மாதிரியே இப்பயும் தன்னை மறந்து வாயில கையை வச்சு படுத்திருப்பான். அவன் ஒரு குழந்தைன்னு அவன்.
ஆமாடா, இன்னைக்கு கூட எடப்பாடி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்டா, அதே மாதிரி படுத்திருந்தாங்க.
அந்த குழந்தை பேசுற மழலை மொழியை கேட்டிருக்கீங்களா?
ஆ பூ விலை இரநூறுவா ஆகி போச்சா? நூற்றி எண்பது ரூபாயா?
அபிராமி நான் உன்னை காதலிக்கிறேன்னு ஒரு குழந்தை சொல்றான்.
அதாடா அது.
அதுக்காக அவனை சாதாரணமா நினைச்சாதீங்க.
ஆ
ஒவ்வொரு குடிகாரனும் தொலைநோக்கு பார்வையோட வாழ்றான்.
எப்படி சொல்றீங்க?
இப்போ உதாரணத்துக்கு நீங்க ரோடு கிராஸ் பண்ணா எப்படி கிராஸ் பண்ணீங்க?
ரோடு கிராஸ் பண்ணோம்னா இங்கிட்டு பார்ப்பேன், இங்கிட்டு பார்ப்பேன், டைன்னு போயிடுவேன்.
அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு குடிகாரன் ரோடு கிராஸ் பண்றது ஒரு தொலைநோக்கு பார்வையே இருக்கு.
என்ன தொலைநோக்கு?
முதல்ல ரெண்டு காலையும் பூமியில பதிப்பான்.
கரெக்ட்,
ஒரு தாய் தன் குழந்தைய பிடிச்சிருக்க மாதிரி பாட்டில கையில பிடிப்பான்.
கரெக்டா
லெஃப்ட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான்.
தம்பி, அது ரைட்டு,
அவனுக்கு அதான் லெஃப்ட்டு. ரைட் சைடு ஏதாவது வண்டி வருதான்னு பார்ப்பான்.
இது லெஃப்ட்டு.
இதான் அவனுக்கு ரைட்டு. ரெண்டு பக்கமும் பார்ப்பான். நீங்களா இருந்தா போயிடுவீங்க, அவன் போக மாட்டான்.
ஆமாம்.
ரெண்டு பக்கமும் பார்ப்பான். மேலே ஏதாவது ஏரோப்ளேன் போதா, கீழே தான் பாம்பு கும்பு வருதா, பின்னாடி யாரா கடத்த வராங்களா, இதை புல்லா பார்த்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான் சார்.
ஆ கரெக்டா. ஏன் வளைஞ்சு வளைஞ்சு நடப்பான்?
தூரத்துல இருந்து யாராவது துப்பாக்கியில சுட்டா குண்டு உள்ள போறதுக்கு.
நல்ல குண்டு கதைடா.
சார் நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
ஆ
இந்த குடிக்கிறதுலயுமே கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு அப்புறமும் ஆம்பளோட கஷ்டம் இருக்கு.
ஆ
கல்யாணத்துக்கு முன்னாடி நண்பர்கள் கூட சேர்ந்து குடிப்போம், அப்ப பெருசா காசு இருக்காது, அப்படி இப்படின்னு வாங்கி ஒரே ஒரு பீர் தான் குடிச்சிருப்பான், போதையே இருக்காது.
ஆ
ஆனா ஃப்ரெண்டுக்கு முன்னாடி போதை ஆகலன்னா அசிங்கமா போயிடுமேன்னு ஃபுல்லா குடிச்சிட்டு பெட்டாம
ஃபுல்லாக குடிச்சோம்னா ஏ அப்படின்னு சொல்லுவான்.
சொல்லுவோமா? கல்யாணத்துக்கு அப்புறம் கையில காசு இருக்கும், ஒரு ஃபுல் அடிச்சிருப்போம், ஆனா வீட்டுக்கு போனா அவகிட்ட மாட்டிப்போமேன்னு குடிக்காத மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆம்பளையும் படுற கஷ்டம் இருக்கே.
உண்மை உண்மை. நான் உங்கள்கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த வாடை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எவன்கிட்டையும் ஐடியா கேட்காதீங்க. என்னை ஒருத்தன் போன வாரம் மாட்டி விட்டான்.
என்ன பண்ண
மாப்பிள்ளை வாடை வராமல் இருக்கக்கு என்ன பண்ணுறேன்னு, கொய்யா இலை இருக்குல்ல, அதை வாயில் போய் மென்னுக்கிட்டே போனால் வாடை வராதுன்னா. அதே மாதிரி மூணு இலையை பிச்சு வாயில் வீட்டில் போய் அவ என்ன அப்படின்னா நாக்கு பின்னிக்கிருச்சுடா, சுத்தமாக மாட்டிக்கிட்டேன்னா.
நான் என்னைக்கு
வாடை வராதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா?
பால்டாயில் வாங்கி குடிங்க, எல்லாம் சரியா போயிடும்.
இந்த அம்மா சொல்லுது, ஆறாயிரம் வாங்கி கொடுக்க சொல்லுது. இது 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 அது புருஷனுக்கு ஐடியா சொல்கிறதுல அருமையான ஆளு, நம்மளுக்கு சொல்லாது.
அப்படிலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. நான் சொல்றேன், சரக்கு போட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க.
ம்.
பூவை வாங்கி வாய்க்கிட்டே வச்சு எடுத்துட்டு போங்க. கதவை திறந்தோம் டப்புன்னு பூ கொடுத்துட்டு கப்புன்னு போயிடுங்க. பூ வாசத்துல சரக்கு வாசனை தெரியாது.
நீ போன வாரம் சொன்ன இல்லை, இந்த ஐடியா நான் ஃபாலோ பண்ணட்டா.
ஆ
செருப்படி தான் வாங்கினேன்.
ஏன்னு
பூவை கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இப்போ பூவை அவுத்து உருண்டை வாங்கிட்டேன், இப்படி வச்சுக்கிட்டேன். இப்படியே போனல போய் கரெக்டாக கதை வந்துட்டா கதை வந்துட்டா டப்புன்னு கொடுத்தேன். இப்படி போனதுல கா கதவை பார்த்து எங்கள் பக்கத்து வீட்டு கதவை
பூ ஒர்க் அவுட் ஆச்சு, டோர் தான் மிஸ் ஆச்சு.
Door miss.
Suppose அப்படி பிரச்சனையாகி செருப்படி வாங்க நிலமை வந்தாலும் பொன் பொண்டாட்டியை சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு புடவை எடுத்து கொடுத்தா சிம்பிளா சால்வ் ஆயிடும்.
என்ன? ஆஹா
காஞ்சி பட்டு வாங்கி கொடுக்கணும்.
ஆஹா
காஞ்சி பட்டு ஒண்ணு நான் எடுத்தேன்,
ஆஹா
காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. மனுஷங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாடை படைச்சார்.
ஆ
மாடை படைச்சு மாடு கிட்ட சொல்றாரு, மாடே மாடே நீ போய் வெயில்ல நின்னு வயல்ல கஷ்டப்பட்டு விவசாய நண்பனா உழைச்சு வாழு, உனக்கு நாற்பது வருஷம் ஆயுள் தரேன்னாரு.
ஆ
மாடு சொல்லுச்சு, நாற்பது வருஷம்லாம் வெயில்ல கஷ்டப்பட முடியாது, இருபது நாற்பது எண்பது வருஷம் ஆயுள் தரேன், எண்பது வேணாம், இரு நாற்பது போதும், நாற்பது நீ வச்சுக்கோ.
ஆ
அடுத்ததா ஒரு நாயை ப குரங்க படைச்சார். குரங்கே குரங்கே உன் நீ போய் மனுஷங்க முன்னாடி பல்ட்டி அடிச்சு வித்தை காட்டி அவங்கள மகிழ்விச்சு வாழ், உனக்கு இருபது வருஷம் ஆயுள் தரேன்னாரு. குரங்கு சொல்லிச்சு, இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருபது வருஷம்லாம் பல்ட்டி அடிக்க முடியாது, பத்து போதும், பத்தை நீ வச்சுக்கோ. அடுத்ததா ஒரு நாயை படைச்சார். நாயே நாயே நீ போய் வீட்டு வாசல்ல உட்காந்து அந்த வீட்டுக்கு எந்த திருடனும் வராம குலைச்சி அந்த வீட்டை பாதுகாத்து வாழ், உனக்கு நான் இருபது வருஷம் ஆயுள் தரேன். நாய் சொல்லிச்சு, இருபதுலாம் வேணாம், அவன் வீட்டை பாதுகாத்த அவ்வளோ நல்லா குலைக்க முடியாது, பத்து போதும் பத்தை நீ வச்சுக்கோ. கடைசியாக மனுஷனை படைச்சார், குறிப்பாக ஆம்பளைங்களை படைச்சார். டேய் உனக்கு நான் இருபது வருஷம் ஆயில் தரேன், போய் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி ஓடி ஆடி விளையாடி சந்தோஷமா இருறான்னு. நம்மால் கேட்போமா? ஆ இருபது, இந்த மாடு வேணான்னுச்சுல்ல அந்த நாற்பதை கொடு, இந்த குரங்கு வேணான்னுச்சுல்ல அந்த பத்தை கொடு, இந்த நாய் வேணான்னுச்சுல்ல அந்த பத்தை கொடுன்னு மொத்தத்தையும் வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டோம்.
ஆ கொடு. ஆ
அதனால தான் இருபது வயசு வரைக்கும் நிம்மதியாக சாப்பிட்டு நல்லா தூங்கி ஓடி ஆடி விளையாடுறோம். நாற்பது வயசு வரைக்கும் மாடாக உழைச்சி கொட்டுறோம். பேரம்பேத்திங்க முன்னாடி குரங்கு வித்தை காட்டி பிழைக்கிறோம். கடைசி காலத்தில் வீட்டு வாசலில் உட்காந்து எது நாய் எது மனுஷன் தெரியாமல் மரம் போட்டலாம், ஏன் வந்துக்கிற எதுக்கு வந்துக்கிறேன்னு கொலைச்சு கொலைச்சே சாவறோம். இந்த வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை தான் சார் சந்தோஷம். நான் கேட்குறேன் சார், மழை நீர் இயற்கை, இயற்கையிலேருந்து வர மழை நீர் ஹெல்த்தியா இல்லை நம்ம பிடிச்சி வைக்கிற பாட்டில் தண்ணி ஹெல்த்தியா?
ஆ ஆ ஆ மழை நீர் தான் உண்மையில் ஹெல்த்தி.
இயற்கையிலேருந்து வர பழம் ஃப்ரூட்ஸ் ஹெல்த்தியா இல்லை மனுஷன் பண்ணுற ஃபாஸ்ட் ஃபுட் ஹெல்த்தியா?
ஹெல்த்தி அந்த பழம்தான்.
அப்போ இயற்கை தான் நல்லது, செயற்கை இந்த உலகத்தில் எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா விலங்குக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையாக இருக்கிற விஷயம் காதல், அது நல்லது.
ஆ நல்லதில்லை. ஆ ஆ
கல்யாணன்றது செயற்கை, மனுஷன் கண்டுபிடிச்சது. அது ஊருக்கு ஊர், தெருக்கு தெரு, நாட்டுக்கு நாடு மாறுபடுது. இயற்கையாக இருக்கிற காதலோட வாழ்வோம், செயற்கையாக இருக்கிற கல்யாணத்தை எவனும் பண்ணாதீங்க.
நீதான் உத்தம புருஷன். உத்தம புருஷனா சுத்தமான புருஷன்டா. ஆ ஆக
ஆக கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க வாழ்க்கை தான் சந்தோஷம்னு நீங்கள் தீர்ப்பு கொடுங்க, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை தான் சந்தோஷம் தீர்ப்பு கொடுங்க, இல்லை மாமியாரா மருமகளான்னு தீர்ப்பு கொடுங்க, இல்லை ராமாயணமா மகாபாரதமான்னு தீர்ப்பு கொடுங்க, இல்லை தீர்ப்பே கொடுக்காம இறங்கி போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, பேசின பேமெண்ட்டையும் பஸ் காசையும் கரெக்டாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஊர் பொதுமக்களுக்கும் நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆ ஆ ஆ
இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சு, மல்லிகை சாமான் ஏறிடுச்சு, காய்கறி கொத்தமல்லி கருவேப்பிலை விலை கூட ஏறிடுச்சு. இந்தியாவில் இதுவரை விலையேறாமல் இருப்பது எங்களை போன்ற பட்டிமன்ற பேச்சாளரின் பேமெண்ட் மட்டும்தான். எவ்வளவு கேட்டாலும் சேர்த்து தர மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அண்ணன் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு. இதை ஜோக்குன்னு நினச்சி பல பேர் பேசவே ஆரம்பிச்சிட்டான். ஆனால் பேமெண்ட் ஏற்ற மாட்டாங்க, கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சா நான் பேசுறது? பிடிச்சானே? பிடிச்ச ஒரு கைத்தில் போடுங்க, நல்லா இருந்த ஒரு கைத்தில் போடுங்க. நிகழ்ச்சி சூப்பராக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அடுத்த வருஷமும் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் நிகழ்ச்சி சூப்பர் சார், அடுத்த வருஷமும் நீங்கள் தான் வரணும். ஆனால் போன வருஷம் வந்து அந்த ஆறு பேர் வேணா புதுசாக ஆறு பேரை கூட்டணும்னு சொல்லாமல் அவரை கூப்பிட்டா எங்களையும் சேர்த்து கூப்பிடுங்க, இல்லைன்னா அவரையும் கூப்பிடாதீங்க, வேற யாரையா வச்சு பண்ணிக்கிங்கன்னு
போதும்டா, நல்ல புண்ணியம்டா, நாலு வருஷமா காப்பாத்தின வேறு.
வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி அடுத்ததாக வரப்போறவங்களை பற்றி ஒரே ஒரு செய்தி.
ஆ
உனக்கு என்னம்மா நீ பைத்தியம், என்ன வேணா பேசலாம், வந்து பேசுன்னு. வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே ரமேஷ் என்ன ஃபோன் பண்ணும்போது யார் யார் வர்றாங்கன்னு கூட கேட்கல. சார் பட்டிமன்றம் நல்லா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. நீங்கள் இந்த பொறுப்பை எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் எப்படி ஆளையெல்லாம் போட்டு ஜெயிக்கலாம் அப்படின்னு வெறியில தான் நான் பார்ப்போம். ஏன்னா அப்போ தான் அடுத்த வருஷம் அடுத்து அடுத்து பட்டிமன்றம் பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொரு ஜாம்பவான்களை தான் கொண்டு வந்து இறக்கியிருக்கோம். இப்பொழுது பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் திருவண்ணாமலை அஞ்சலி அவர்கள்.